அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த காணொளி எதுக்கு அப்படின்னா பாராளுமன்றத்தில் திருமதி கனிமொழி அவர்கள் சில விஷயங்களை பத்தி பேசியிருந்தாங்க குறிப்பாக கேந்திரிய வித்யாலயால நடக்கக்கூடிய ஹிந்தி திணிப்பு அப்படின்னு ஒன்று பேசியிருந்தாங்க அதுக்கப்புறம் தமிழர்கள் தமிழ் மொழி போராட்டத்தை பத்தி பேசியிருந்தாங்க தியாகத்தை பத்தி பேசியிருந்தாங்க அப்ப இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருந்துச்சு திமுகவில் இருக்கக்கூடியவங்க இதெல்லாம் பேசுவதுக்கு ஏதாவது ஒரு தகுதி இருக்கணுமே என்ன தகுதியில் இவங்க பேசுகிறாங்கன்னு நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன் எனக்கு அவங்க சில விஷயங்களை வந்து இந்த திமுக காரங்களுக்கும் திமுக குடும்பத்தை ஆதரிக்கக்கூடிய சில ஆதரவாளர்களுக்கும் சில விஷயத்தை கிளியர் பண்ணணும் அதில் முக்கியமான விஷயம் தமிழர்களுடைய போராட்டம் தமிழ்மொழி போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான மக்கள் இருந்த ஏதாச்சும் ஒரு போராட்டத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா மொழி போராட்டத்தை பார்த்துருக்கீங்களா அது தமிழ்நாட்டில் நடந்திருக்குது அப்படி இப்படின்னு வந்து பயங்கரமாக திருமதி கனிமொழி அவர்கள் எழுதி கொடுத்தத மனப்பாட பண்ணி பேசிட்டாங்க சரி நாங்களும் அதே கேள்வியை திருப்பி கேட்குறோம் தமிழர்களுடைய போராட்டத்தில் ஈழத்தில் ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொல்லும்போது உங்க அப்பா உட்காந்து காப்பி தனங்க குடிச்சிட்டு இருந்தாரு எத்தனை சீட்டு தருவீங்க அதை பற்றி ஒரு கவலையே இல்லாமல் அப்புறம் எல்லாத்தையும் மறக்கடிக்கிறதுக்காக ஒரு உண்ணாவிரத போராட்டம் இருந்தார் அது எப்படி தலை மாட்டில் ஒருத்தங்க கால் மாட்டில் ஒருத்தங்க ஏர் கூலரு பெட்டு இதுக்கு பேர் ஒரு உண்ணாவிரத போராட்டம் அங்கே போராட்ட அங்கே வந்து அந்த கொலையெல்லாம் நின் நிற்கிற வரைக்கும் நான் உண்ணாவிரதத்தை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொகுசாக ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை இருந்தாலே உங்கள் அப்பா ஐயோ ஐயோ அதெல்லாம் நாங்கள்லாம் மறக்கவும் மாட்டோம் மன்னிக்கவும் மாட்டோம் நீங்கள் வந்து தமிழ்மொழி போராட்டம் தமிழர்கள் போராட்டத்தெல்லாம் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி திமுகவுடைய வரலாறு நம்ம அப்பா என்ன பண்ணாரு நம்ம அப்பா தமிழ்மொழி போராட்டத்துல எல்லாம் அப்படி ஒரு பெரிய ஒரு விஷயம் அங்க ஒன்றரை குவிக்கும் போது நம்ம அப்பா என்ன பண்ணாரு அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் திருமதி கனிமொழி அவர்கள் யோசிச்சு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வீரவசனம் எல்லாம் அதாவது திமுகக்கு சம்பந்தமே இல்லாத வீரவசனத்தெல்லாம் நீங்க வந்து பாராளுமன்றத்துல பேச மாட்டீங்க அதுலயும் முக்கியமா திருமதி கனிமொழி அவர்கள் தியாகத்தை பத்தி பேசியிருந்தாங்க எனக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு தியாகம் அப்படின்னு உங்களுக்கு அர்த்தம் தெரியுமா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆஹ் தமிழ தமிழ்நாட்டுல இருந்து சுதந்திர போராட்டத்திற்கு நிறைய தியாகிகள் இருந்தாங்கன்னு சொன்னாங்க உண்மை அதை நாங்க எல்லாருமே ஒத்துக்கிறோம் அதுல மறுப்பே கிடையாது நிறைய தியாகிகள் இங்க இருந்து இருக்கிறாங்க உங்க மாநிலத்துல எல்லாம் இருந்து இருக்கிறாங்களா அதனால உங்களுக்கு தியாகத்தை பத்தி எதுவுமே தெரியாது அப்படின்னு திருமதி கனிமொழி அவர்கள் சொல்றாங்களே தமிழ்நாட தாண்டி இருக்கக்கூடிய சுதந்திரப் போராட்ட தியாகிகள் தெரியல அப்படின்னா சிலருடைய பேரை நானே சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பத்தி தெரிஞ்சுக்கோங்க சர்தார் வல்லபாய் பட்டேலை பத்தி தெரிஞ்சுக்கோங்க வீர சாவர்கரை பத்தி தெரிஞ்சுக்கோங்க பகத்சிங்க பத்தி தெரிஞ்சுக்கோங்க வீர சிவாஜியை பத்தி தெரிஞ்சுக்கோங்க இதுக்கெல்லாம் மேல நீங்க ஒரு கூட்டணியில இருக்கிறீங்களே ராகுல் காந்தி அவர்களுடைய இந்த இந்தி கூட்டணி அதாவது அவங்க குடும்பத்துக்கே வச்சிருக்கிற பேரு காந்திங்கிற பேரு அந்த காந்தி எந்த ஊர்ல பிறந்தாருன்னு நீங்க நினைக்கிறீங்க குஜராத்தில் தான் அவரும் பிறந்தார் அதனால தியாகிகள் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து மத்த மாநிலத்தை பத்தி கேட்காதீங்க நம்ம மாநிலத்துல இருக்கக்கூடிய தியாகிகளை பத்தின விஷயத்த கல்வியில முதல்ல கொண்டு வர பாருங்க அதை விட்டுட்டு உங்க அப்பாவோட வரலாறு பெரியாரோட வரலாறு இதெல்லாம் நீங்க கல்வியில வந்து திணிக்க பாக்குறீங்களே என்னைக்காவது நம்மளுடைய தியாகிகளுடைய எல்லாருடைய வரலாறையும் தமிழ் பாட புத்தகத்துல கொண்டு வரணும்னு எண்ணியிருக்கீங்களா அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கல்விக் கொள்கையை நீங்க கொண்டு வந்தீங்களா இதெல்லாம் கொண்டு வந்துட்டு நீங்க வந்து தியாகம் உழைப்பு நியாயத்தை பத்தி எல்லாம் பேசலாம் சரிங்களா அதுலயும் முக்கியமா தியாகத்தை பத்தி பிஜேபி காரங்கள்டையும் ஆர்எஸ்எஸ் காரங்கள்ட்டும் திமுக காரங்களாம் பேசவே கூடாது ஏன்னா தி தியாகத்தை பத்தி வந்து பேசவே கூடாத அர்த்தமே தெரியாத ஆட்கள் திமுக காரங்க புரியுதுங்களா அதுக்கப்புறம் கேந்திரிய வித்யாலயா பள்ளியை பற்றி பேசியிருந்தீங்க கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் தான் நானும் படித்தேன் நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் போய் மனு கொடுத்து கோரிக்கை வச்சு தமிழ் படிக்க எங்களுக்கு ஆர்வமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அங்கே ஒரு தமிழ் டீச்சர் கிடைச்சா தமிழ் கிளாஸ் எடுப்பாங்கன்னு சொல்கிறீங்களே கேந்திரிய வித்யாலயா அப்படிங்கிற ஒரு பேரையே உங்களால் பாராளுமன்றத்தில் ஒழுங்காக சொல்ல முடியலை நீங்கள் வந்து அங்கே நடக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் எந்த அடிப்படையில் தைரியமாக இப்படி பேசுகிறீங்க நானும் கேந்திர தான் படித்தேன் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அங்கே கிடையவே கிடையாது அங்கே தமிழ் சொல்லி கொடுப்பாங்க ஹிந்தி சொல்லி கொடுப்பாங்க ஃப்ரெஞ்ச் படிக்கிறவங்க ஃப்ரெஞ்ச் படிக்கலாம் ஸ்பானிஷ் படிக்கலாம் இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜஸ் அங்கே படிக்கலாம் ஆனால் உங்களுக்கு இந்த ஃப்ரெஞ்சு ஜாப்பனீஸ் எல்லாம் படிக்கிறத பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் பாரதத்தில் இருக்கக்கூடிய ஒரு மொழி ஹிந்தி அதை படிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இவ்வளவு பேசுறீங்கல்ல அதுக்கு காரணம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹிந்தி படிச்சிட்டாங்க அப்படின்னா பிரதமர் நரேந்திர மோடி ஐயா சொல்லக்கூடிய எல்லா திட்டத்தையும் எல்லாரும் தெரிஞ்சுக்க முடியும் ஈஸியா ஸ்டூடெண்ட்ஸ் பக்கம் வந்து பிரதமருடைய கவனம் வந்து ஈர்க்கப்பட்டிருச்சு அப்படின்னா நிச்சயமா வந்து உங்களுடைய பாட்சா நீங்க வந்து அங்க ஒன்னு பேசுவாங்க நீங்க இங்க அதை திருச்ச சொல்லுவீங்க தெரியுமா அதெல்லாம் இங்க பலிக்காதுல அதனால எப்படி நீட் எக்ஸாம்க்கு நீங்க வச்சிருக்கக்கூடிய பிரைவேட் காலேஜஸ்ல வந்து கோடி கோடி டொனேஷன் வாங்கிட்டு இருந்தீங்க அதெல்லாம் வாங்க முடியாத அளவுக்கு நீட் எக்ஸாம் வந்துருச்சு அதுக்கு நீட் பேன் நீட் பேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கூப்பாடு போட்டிங்க அதே மாதிரி தான் இந்த ஹிந்தி திணிப்போம் ஹிந்தி படித்து பிரதமர் சொல்கிறதெல்லாம் டேரெக்ட் அந்த மக்களே கேட்டுக்கிட்டாங்கன்னா நீங்கள் போடுற இந்த ஆக்டிங் டிராமாலாம் மக்கள்கிட்ட பலிக்காதுங்கிறதுக்காக இப்போ ஹிந்தி திணிப்பு ஹிந்தி திணிப்புன்னு ஒரு நாடகத்தை ஆரம்பிச்சிருக்கீங்க அவ்வளோதான் உங்களுக்கு வந்து மற்ற மொழியை பற்றி பேசுகிறதெல்லாம் எந்த படிக்கிறதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது இந்தியாவை சார்ந்த ஒரு மொழியை படிக்கிறதுல உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை தமிழ் மொழி அங்கே கற்றுக் கொடுக்கப்படுது விருப்பம் இருக்கக்கூடிய குழந்தைகள் நிச்சயமாக அந்த மொழியை படிக்கலாங்கிற மட்டும் தான் சுச்சுவேஷன் ஏன்னா அது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல் அது ஒரு பக்கம் இருக்கட்டும் நீங்க நடத்துறீங்களே தமிழ்நாட்டில் எத்தனையோ ஸ்கூல் பிரைவேட் ஸ்கூல்ஸ் அங்கெல்லாம் தமிழ் மொழியில பேசினாலே அபராதம் விதிக்கிறீங்களாமே அதெல்லாம் என்னங்க நியாயம் நீங்க மட்டும் உங்க ஸ்கூல்ல அபராதம் விதிச்சிருவீங்க தமிழ்ல பேசினா ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து ஹிந்தி திணிக்கக்கூடாது ஹிந்தி சொல்லி கொடுக்கக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா இந்த நியாயமே புரியலை அது மட்டும் இல்லாம உங்க வீட்டு பிள்ளைங்கள நீங்க வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கிறீங்களே வெளிநாட்டுல என்ன தமிழ் வழி கல்வியா சொல்லி கொடுக்குறாங்க சும்மா இருக்குதுன்னு கதை கதையா அழக்காதீங்க கதை அளக்கிறது திமுக குடும்பத்துக்கு ஒன்னும் புதுசு இல்ல இருந்தாலும் ஒரு நியாயமா நீங்க பாராளுமன்றத்துல போய் கர்ஜனை குரலா பேசுறது அப்படிலாம் நீங்களே பில்டப் பண்ணிட்டு அங்க போய் பேசுங்க ஆனா நியாயமா பேசுங்க திருமதி கனிமொழி அவர்களும் திமுக ஆதரவாளர்களும் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க பேசுறதுக்கு முன்னாடி இது நம்ம கட்சிக்கு இந்த மாதிரி வார்த்தைகள் தியாகம் அதுக்கப்புறம் கல்வி கொள்கை நமக்கு பாதி பாதிப்பிற்கு அங்க கல்வியே கிடையாது அதனால நீங்க கல்விக் கொள்கை தமிழ் போராட்டம் தமிழர்கள் போராட்டம் இதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய உங்களுடைய வரலாறை பத்தி தெளிவா ஒரு வாட்டி யோசிச்சு பார்த்துட்டு நூறு வாட்டி யோசிச்சு பார்த்துட்டு அப்புறமா நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமதி கனிமொழி அவர்களுக்கும் திமுக காரர்களுக்கும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்